என்னோடய கசின் சிஸ்டரோட ரெசிபியான திருநெல்வேலி ஸ்பெஷல் வறுத்த மிளகா பொடி தான். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் கட்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா பத்து நாள் ஆனாலும் கெட்டே போகாத மாதிரி ஒரு சூப்பரான மிளகா பொடி ரெசிபி தான். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லையும் டச் பண்ணுங்கள். இப்போது இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃபுல்லாக வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அது கூடவே வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், நான் வந்து நாலு மிளகாய் தான் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு காட்டுறதுக்கோசம் மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு அண்ட் ஒரே ஒரு பூண்டு வந்து இது மாதிரி நல்லா வந்து தோல் இது பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் தான் தேவையான பொருள். இப்போது ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த ரெசிபி நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் நார்மல் எண்ணெயிலையும் நீங்கள் செய்யலாம். அண்ட் நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா அதில் வந்து செய்யுங்க. இப்போ எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க மிளகாவை வந்து ஆட் பண்ணுறோம். நான் நாலே நாலு வர மிளகாய் தான் எடுத்திருக்கேன். இந்த மிளகா வந்து நல்லா காரமாக இருக்கும், அதனால் நாலு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கூடவோ குறையவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பலூன் மாதிரி உப்பி கலர் சேஞ்ச் ஆன பிறகு அதை வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ இதே எண்ணெயில் நான் வந்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் வந்து போட்டு பொரித்து எடுத்துடலாம். முக்கியமான விஷயம், இது மீடியம் ஃப்ளேம்லேயே தான் நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்களா தீஞ்சிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் வந்து எண்ணெயை ட்ரை பண்ணி எடுத்துடுங்க. இப்போ கருவேப்பிலையும் நம்ம எடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பை பேட்சாக போட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டாவது பேட்சும் வந்து பொரித்து எடுத்து வச்சுட்டேன். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கையில் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தூள் ஆகணும். அந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டான ஸ்டேஜு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தூள் ஆகணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு பூண்டு தோலோடவே சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். அண்ட் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன்.
நீங்கள் கல்லுப்பு இல்லைன்னா சால்ட் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலை மிளகாய் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக பல்ஸ் கொடுத்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுறேன், தண்ணி எதுவும் சேர்க்காம. இப்போது இந்த ஸ்டேஜில் தான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி திருப்பியும் ஒரு பல்ஸ் கொடுத்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இடிக்கல் இருந்துச்சுன்னா அதுலேயும் நீங்கள் போட்டு இடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிடுறேன். பாருங்கள், நீங்கள் நைஸாக வேணும்னா நைஸாக கூட அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க நல்லெண்ணெயை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான வறுத்த மிளகா பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு செய்கிற மாதிரி அண்ட் சிம்பிளாக குயிக்காகவும் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இந்த வறுத்த மிளகா பொடியை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye and take care of your health.